Chennai Thiruverkadu ஏரிக்கரை சாலையின் மீது ஏற்றி சென்ற லாரி தலைக்குப்புற கவிழ்ந்த விபத்தில் சிக்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சதீஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். சதீஷ்குமார், வணக்கம். இந்த விபத்து தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
திருவேற்காடு அடுத்த சுந்தர சோழபுரம் ஏரிக்கரை சாலையின் மீது மண் எம்சாண்ட் மணல் ஏற்றிச் சென்ற டாரஸ் லாரி தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. திருவள்ளூரில் இருந்து டாரஸ் லாரியில் எம்சாண்ட் மணலை ஏற்றிக்கொண்டு லாரியானது திருவேற்காடு நோக்கி சென்று கொண்டிருந்தது. லாரியை டிரைவர் விஜயன் என்பவர் ஓட்டிச் சென்றார். திருவேற்காடு அடுத்த சுந்தர சோழபுரம் ஏரிக்கரை குறுகலான சாலையின் மீது அதிக பாரம் ஏற்றிச் சென்ற லாரி சென்று கொண்டிருந்த நிலையில் திடீரென சாலையில் ஒரு பகுதி உடைந்த நிலையில் அதிலிருந்து லாரியானது தலைக்குப்புற அந்த சாலையிலிருந்து உருண்டு அப்படியே அந்த பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் அந்த லாரி அப்படியே தலைக்குப்புற கீழே கவிழ்ந்து கிடக்க கிடந்தது. இதில் வண்டி ஓட்டி வந்த விஜயன் லேசான காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இந்த சம்பவம் குறித்து அந்த நபர் திருவேற்காடு போலீசாருக்கு அளித்த தகவலின் பேரில் போலீசார் விரைந்து வந்து அவரை மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். இந்த விபத்தை பார்த்தபடி சென்ற கார் ஒன்று திடீரென ஏரிக்கரையின் சாலையில் இருந்து இறங்கி பள்ளத்தில் கவிழ்ந்தது. தற்போது அதனை கிரேன் உதவியுடன் அந்த காரை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் பணியில் திருவேற்காடு போலீசார் ஈடுபட்டுள்ளனர். தற்போது இந்த சாலை ஏரிக்கரையின் சாலையானது மிகவும் குறுகலாக இருப்பதால் இந்த சாலையின் மீது அதிக பாரம் ஏற்றி சென்ற கனரக லாரி எப்படி சென்றது என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது இந்த லாரி கவிழ்ந்து கிடக்கும் பகுதியில் அதிக உயரழுத்த மின்சாரம் ஒயர்கள் சென்று கொண்டிருப்பதாலும், மேலும் தலைக்குப்புற லாரி கவிழ்ந்திருப்பதால் லாரியிலிருந்து டீசலானது கீழே கசிந்து கொண்டே இருப்பதாலும் பெரும் அசம்பாவிதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. தற்போது இந்த பகுதி முழுவதும் கற்களை வைத்து சாலைகள் அடைப்பு வைத்திருந்தாலும் இந்த வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் தொடர்ந்து கார்களிலும் இருசக்கர வாகனங்களும் இந்த வழி இந்த சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக திருவேற்காட்டிலிருந்து பூந்தமல்லி செல்வதற்கான பிரதான சாலையாக இந்த சாலை இருப்பதால் இருசக்கர வாகன ஓட்டிகள் சிறு வாகனங்களில் செல்பவர்கள் இந்த சாலையை பயன்படுத்தி வருவதால் தற்போது இந்த பகுதியில் அதிகமானோர் இந்த லாரி கவிழ்ந்த பகுதியை பார்வையிட்டபடி சென்றதால் இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசலும் அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு கடும் வாய்ப்பு இருப்பதாகவும் தொடர்ந்து பள்ளத்தில் கவிழ்ந்த இந்த லாரியை உடனடியாக மீட்கும் பணியில் போலீசார் ஈடுபட வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களின் வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக உள்ளது. தற்போது இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ்குமார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.